ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இப்போது நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான வெசல்ஸ் எல்லாமே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதோட ரேட்டோட இந்த வீடியோவில் பார்க்குறேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருப்போம். ஸோ இதை வந்து ஒரு ஃபுல் வீடியோவாக நம்ம வந்து பார்த்துடலாம். இதில் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேட் என்ன ரேட் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் மார்ட்டுன்னு சொல்லிட்டு இடையர் வீதியில், கோயம்புத்தூர் இடையர் வீதியில் இருந்த ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருந்தோம். இதோட ரேட் எல்லாமே அதுலேயே சொல்லியிருக்கோம். இந்த பவுல் வந்து ஒன் எயிட்டி நைனு. இதோ இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி நைன். இந்த டிஃபன் பாக்ஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி நைன் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் நைன். இந்த இதோட ரேட் வந்து உங்களுக்கு நூற்றி பத்தொம்போது ரூபா. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா அதோட வெயிட் தகுந்தும் ரேட் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுல் வந்து நைன்ட்டி ருபீஸு. உங்களுக்கு வெயிட்டை பொறுத்தும் சைஸை பொறுத்தும் ரேட்டு மாறும். இந்த குண்டா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் காய்ச்சறதுக்கு, சாம்பார், ரசம் அந்த மாதிரி ஊற்றி வைக்கிறதுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும் இதோட ரேட்டு. மெட்ராஸ் மார்ட் கடையில் எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இடையர் வீதியில் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி வருது இதோட ரேட்டு. இந்த சின்ன வந்து டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்குது. நம்ம பொரியல் அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. இதுவுமே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு அழகான டிஃபன் பாக்ஸு. முன்னாடி வந்து செம்பருத்தி பூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அழகாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது உங்களுக்கு இது எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த டீ குடிக்கிற ஜக்கு மாதிரி இருக்குது. இது வந்து டீ இந்த மாதிரி ஏதாவது ஊற்றுறதுக்கும் இது பண்ணிக்கலாம். ஆனால் ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இது பண்ணுறது. நம்ம ஆயில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இருந்தது அப்படின்னா அசடு அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் ஃபில்டர் பண்ணி வர மாதிரியான ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி நிறைய எண்ணெய் வந்து நம்மளுக்கு செலவாகாத மாதிரி இருக்கிறதுக்காக அங்கே ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து டீ குடிக்கிற கப்பு மாதிரி இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது இது பார்க்குறக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அங்கே தான் வாங்கினது. இது பாருங்க, நம்ம சட்னி, இட்லி சட்னி சாம்பாரெல்லாம் ஊற்றி வைக்கிற மாதிரியான சின்ன பக்கெட்டு. இது அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீ வீட்டில் ஈஸியாக சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான குட்டி குட்டி இதெல்லாமே வாங்குச்சு நூற்றி பதினெட்டு ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி சர்க்கரை நூற்றி ஐம்பத்தாறு ரூபா. சரி, இட்லிங்கிற நான் உங்களுக்கு சர்க்கரை, டீ தூள், காப்பித்தூள் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இட்லி பாத்திரமும் இதில் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்ல வந்தேன். பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணால் இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து வரும். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிசைனாக இருக்குது, பேட்டர்னாக இருக்குது. இது வந்து நைன் ருபீஸு. டம்ளரு, சொம்பு இதுகெல்லாம் வந்து மூடி வைக்கிறதுக்கு நைன் ருபீஸு. இந்த சொம்பு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி படி எல்லாமே அங்கே வாங்கினது தான் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா. சிலதெல்லாம் வெயிட் போட்டு தான் ரேட்டு சொன்னாங்க. சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக அதிலே ரேட்டு ஒட்டி வச்சுருந்தாங்க. இதில் வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. நிறைய இருக்குது பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா டீ ஆற்றுற கப்பு, நல்லாயிருக்கும். இது நம்ம நிறைய பேருக்கு டீ ஆற்றுறோன்னா ஈஸியாக கடையில் ஆற்றுற மாதிரி ஈஸியாக ஆட்டிடலாம். இதெல்லாம் வந்து நம்ம வெயிட் போட்டு நம்ம வாங்கினதுனால அதில் ரேட் வந்து ஒட்டலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய் என்னமோ, நாற்பத்தஞ்சு ரூபா. அதுலேயே பாருங்கள் எழுதியிருக்காங்க மார்க்கரில் நாற்பத்தஞ்சு ரூபாய் இதோட ரேட்டு. இந்த கலெக்ஷன்ஸோட ரேட்டுமே நாற்பத்தஞ்சு ரூபா தான். ரெண்டும் சேம் தான். ரொம்ப நல்ல க்ரிப்பாக இருந்தது. அந்த மூடியெல்லாம் நல்லாவே இருந்தது. இங்கே பாருங்கள், ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து அதே ட சின்னது ஒன்று பெருசு ஒன்று சொம்பு நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. அதோட பேட்டர்ன் வந்து பாருங்கள், டிசைன்ஸ் கொடுத்துருக்கிறது அழகாக இருக்குது அதில். இதோட ரேட்டு இரநூத்தி பதினஞ்சு ரூபா. அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிறது இரநூத்தி பதினஞ்சு ரூபா. இதெல்லாமே அங்கே வாங்கினது தான். இதோட ரேட்டு தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. நம்ம முட்டை மாவு இந்த மாதிரி எல்லாம் கலக்கிக்கிறதுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இதோட ரேட்டு. இந்த ஸ்பூன் எல்லாமே அங்கே வாங்கினது தான். ஸ்பூனு கரண்டி எல்லாமே முப்பது ரூபாய் இதோட ரேட் அதில் எழுதியிருக்கு பாருங்கள். சப்பாத்தி தேய்க்கிறதுக்கும் சில்வர்லேயே வந்து இது மாதிரி வாங்கியாச்சு. ஆனால் வெயிட்டாக இருக்குது, ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணும் இது. இதோட ரேட் எங்காவது ஒட்டியிருக்கான்னு நான் பார்த்தேன். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருந்தது அதில். இதெல்லாம் எதுக்கு காட்டுறேன் அப்படின்னா, நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த ரேட்டுக்கு ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு தெரியறதுக்கு. நல்லா வந்து ஒரு கனமான கரண்டி. இதில் ரேட்டு வந்து போடலை, இது வெயிட் போட்டு கொடுத்துருப்பாங்க, அதனால் ரேட் மென்ஷன் பண்ணலை. ஸ்பூனு, ஒரு புது வீட்டுக்கு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அந்த திங்ஸ் எல்லாமே இதில் காட்டியிருக்கோம். இது எல்லாமே வெயிட் போட்டு வாங்கினது. சின்ன கரண்டி, அதை விட கொஞ்சம் பெருசாக, அதை விட கொஞ்சம் பெருசாக, அந்த மாதிரி ஒரு நாலு டிஃப்ரெண்ட் டைப்பில் வாங்கியிருக்கோம். ஏன்னா மாவு, குழம்பு, ரசம், நான்வெஜ் எல்லாம் சமைக்கும்போது ஒன்று ரெண்டு சேர்த்து செய்கிறோன்னா தனித்தனி கரண்டி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு கரண்டி சேர்த்தி வாங்கியிருக்கோம். பாருங்கள், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. இது எல்லாமே வந்து பாருங்கள், சின்னதாக குட்டியாக இருக்குது. நாற்பது ரூபா இந்த குட்டி கரண்டி ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு நீளமான வந்து கரண்டி. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன கரண்டியாக இருந்தால் சூடு படும். இது நீளமாக இருக்கிறங்காட்டி சூடு படுறதில்ல. இது வந்து சாப்பாடு போடுற அன்னக்கரண்டின்னு சொல்லுவாங்க. இதுவும் ரெண்டு டைப்பில் வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து கழுவறக்கு இருந்ததுன்னா, சிங்கில் கழுவறக்கு சிங்கில் இருந்ததுன்னா இன்னொன்று யூஸ் பண்ணிக்கிறாங்கிற கான்செப்டில் வாங்கினது இது. ரெண்டுமே நல்லாயிருக்கு. இதெல்லாம் வெயிட் போட்டு தான் கொடுத்தாங்க, அதனால் ரேட் அதில் மென்ஷன் ஆகலை. பாருங்கள், இதெல்லாமே வந்து வாங்கினது தான். இதோட ரேட்டு அறுபத்தி ஏழு ரூபா. வெயிட்டை பொறுத்து தான் ரேட்டே. இதோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா கிட்ட வந்துச்சு. சாரி, ஐம்பத்தி ஆறு ரூபா. இது வெயிட்டை பொறுத்து ரேட்டு வந்து மாறும். இந்த கத்தியெல்லாம் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா. நல்லா இருந்தது, குவாலிட்டியாகவும் இருந்தது. இதோட ரேட்டு எண்பத்தஞ்சு ரூபா. மூ அதாவது கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கேப்பை கழட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கேப்பை கழட்டிட்டு கத்தி தான், பிளாஸ்டிக் கத்தி கிடையாது, பெயிண்ட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. எண்பத்தஞ்சு ரூபா. நல்லா குவாலிட்டியாக இருந்தது, பதமாக இருந்தது கத்தி.
இது எல்லாமே வந்து அங்கே வாங்கினது தான். நாற்பத்தி ஆறு ரூபாய் இந்த சிசரு. இந்த மாதிரி ஸ்பூனும் அங்கே வந்து வாங்குச்சு. இந்த மாதிரி சின்ன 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 ஸ்பூனு இது எல்லாமே அங்கே வாங்கினது தான். இது எல்லாமே ஒரு ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இருந்தாங்கன்னா வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா தேவைப்படும். இதோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூறுரூவா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பவுல் எல்லாமே வாங்கிச்சணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து போட்டு வைக்கிறது பருப்பு, துவரம் பருப்பு, தட்டைப்பயிறு, கொள்ளு அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வெளியில் நல்லா தெரியும். இது வந்து பணியாரக்கல். மொத்தம் ஏழு குழி தான் இருக்குது. ஏழு குழி பணியாரக்கல் நல்லா இருந்தது, கனமாகவும் இருந்துச்சு. இதோட ரேட்டு டூ தேர்ட்டியோ த்ரீ தேர்ட்டியோ வந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜலிக்கிற இது சல்லடை, கோதுமை, அரிசி மாவு அந்த மாதிரி வந்து ஜலிச்சுக்கலாம். இதில் ரேட்டே ஒட்டலை. இந்த மாதிரி பிளேட்டும் அங்கே வந்து வாங்கியிருந்தது. வீட்டுக்கு யாராவது வந்தாங்களாலும் ஒரு ரெண்டு மூணு பிளேட் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக வாங்குச்சு. இது எல்லாமே வந்து அங்கே வாங்கினது தான். ஆனால் இதெல்லாம் வெயிட் போட்டு கணக்கு பண்ணி கொடுத்ததுனால ரேட்டு மென்ஷன் ஆகலை. சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஷார்ட்ஸ் வீடியோ இது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஆல்ரெடி இந்த மாதிரி பவுல் ஒன்று காமிச்சேன் இல்லையா, அது ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அதுலேயே வந்து அதில் ரேட் எல்லாமே நான் சொல்லி போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் இன்னும் வந்து இட்லி குண்டா, செலவு டப்பா, அஞ்சரை பெட்டி அதெல்லாமே நம்ம வந்து போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஆம்லேட் போடுறதுக்கு இல்லை பொரியல் தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். வித்து மூடியோடையே வந்து வந்துடுது. இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ்ஷு கூட அதுலேயே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஹாட் பாக்ஸும் அங்கே வாங்கினது தான். நல்லா கனமாக இருந்தது. ஒரு ரெண்டு ஃபேமிலிக்கு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் வாங்கியிருந்தது, ரொம்ப பெருசாக இல்லை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி திங்ஸே போதும். நான் ஷார்ட்ஸ் வீடியோவும் நிறைய போட்டிருக்கேன், சேனலில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஏதாவது வந்ததுன்னா வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே அதுக்காக அந்த திங்ஸ் வாங்கினது தான். இதில் எல்லாம் ரேட்டு ஒட்டலை, வெயிட் போட்டு கொடுத்ததுனால. இது வந்து இந்த காய் வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா. ஸோ இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.